கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம கௌதமை தேடி அதிகாரிங்களாம் வராங்க. அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் மதுமிதாவும் சேர்ந்து தந்திரமான முறையில் வந்து கௌதமை வந்து வீட்டை விட்டு அமுச்சு வச்சிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் வந்து அதிகாரிங்க வந்து கேட்குறாங்க, என்ன வீட்டில் வந்து கௌதம் இல்லவே இல்லை, எதுவாக இருந்தாலும் பாட்டிக்கிட்ட தான் கேட்கணுன்னொன்னே பாட்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே எங்கே போனாங்க, நீங்கள் தானே கூட்டிகிட்டு போக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அதிகாரி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம அகிலா பாட்டி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கௌதம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன், அதுக்குன்னு இப்போ கௌதம் அந்த இடத்துல இல்லைன்னா யார் தப்பு, எனக்கு ஒன்றும் புரியலையே. கௌதம் வந்து இந்த வீட்டில் தானே இருக்கணும்னு நீங்கள் சுற்றி வந்து பாதுகாப்புலாம் போட்டிருந்தீங்க, கௌதம் இல்லைன்னா அதை கண்டுபிடிங்க, உங்கள் கூட நானாக வர முடியுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா செம கடுப்பாய் வந்து அகிலா மதுமிதா போட்ட திட்டம் மாதிரி தான் தெரியுது. நேற்று என்றானா நம்ம நினச்ச காரியம் எதுவுமே நடக்கவே இல்லை, இன்னைக்கு என்றானா இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல அதிகாரியும் நம்ம சகுந்தலா கேங்கும் வந்து பேசுகிறாங்க. என்ன மேடம் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சே, சரி இப்போதைக்கு கௌதம் இங்கே இல்லைனா எந்த வீட்டில் இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், போய் மதுமிதா வீட்டில் போய் தேடுங்க, ரெண்டு பேரும் அங்கே தான் இருப்பாங்க, பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அது மட்டும் பத்தாதுமா, வேற எங்கேயாவது கூட அண்ணன் இருக்கலாம்ல, இல்லைடா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், அங்கே தான் என்னோட யூகம் கரெக்டாக இருந்தால் இருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் வேக வேகமாக போங்க. மேடம் நீங்கள் ஒன்று நினச்சிங்க, ஆனால் உங்களை விட புத்திசாலித்தனமாக வந்து மதுமிதா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து நமக்கு எல்லாமே வந்து தப்பு தப்பாக நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. பாத்தியா போகிற போக்கில் வந்து என்னை விட மிகப்பெரிய புத்திசாலி தான் மதுமிதான்னு சொல்லிட்டு போகிறாப்புல. என்னடா செய்கிறது, நீ செஞ்சு வச்ச வேலை எந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி அபிஷேகை போட்டு கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. அம்மா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, போறீங்களா போங்க போங்க, இது எல்லாம் யாரோட திட்டம்னு எனக்கு என்ன தெரியாதான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு வந்து என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. பாட்டி வந்து கௌதம் கிட்ட வந்து நீ இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மதுமிதா வந்து சொல்லிட்டா. என்ன சொல்கிற, உன்னை நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அதிகாரிங்களாம் வருவாங்க, மதுமிதாவையும் வந்து அந்த இடத்துல இருக்கிறப்ப என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. பாட்டி எப்படி பாட்டி இதுக்குள்ளே நான் போகிறது, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லும்போது, கஷ்டம் தாண்டா படணும், ஜன்னல் வழியாக நீ போய் தான் ஆகணும், இது மதுமிதாவோட உத்தரவு. மதுமிதாவோட உத்தரவா, சரி சரி அவங்க எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கயிறை கட்டி கஷ்டப்பட்டு வந்து பாட்டி தான் வந்து கீழே வந்து இறக்கி வைக்கிறாங்க போல இருக்கு. நம்ம கௌதம செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு போகிறாங்க. நம்ம கௌதம் வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டு மதுமிதா வந்து ஒரு அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாட்டி வந்து சொன்னாங்களே, அந்த அட்ரஸை வந்து எழுதணுமே, இங்கே தானே இருக்குன்னொன்னே அந்த அட்ரஸுக்கு வந்து வேக வேகமாக போகிறதுக்கு கார் எதுவும் நீ எடுத்துகிட்டு போகக்கூடாது, நீ ஆட்டோவில் தான் போகணும்னு சொல்லியிருக்காப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வேக வேகமாக ஆட்டோவில் வந்து போகிறாங்க.
சகுந்தலா கேங் வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் மதுமிதா மட்டும் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கியேன், அபிஷேக் முதலாக வந்து நீ வந்து மாட்டிப்ப. அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து நீ செஞ்ச தப்பு வந்து என்னால் மறைக்க முடியாமல் போச்சு. கம்பெனியில் சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அம்மா நான் எதுவும் செய்யட்டுமா? சும்மான்னு இரு. அண்ணன் அவன் எதுவுமே எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதுக்கு நீ தான் பொறுப்பு. என் பேச்செல்லாம் உன் புள்ள வந்து கேட்பானா? கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்துறாங்க. மதுமிதாவும் கௌதமும் மாட்டிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்களால யோசிக்க முடியாது, இவனும் சிக்க மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன கண்டுபிடிப்பா மதுமிதாவா நான் இருந்தேன்னா எப்படி யோசிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிஷேக் பண்ண ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்கணும் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிஷேக் நீ என்னென்ன பண்ணங்கிற விஷயத்தெல்லாம் என்கிட்ட இன்னொரு வாட்டி சொல்லுங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மதுமிதா வீட்டுக்கு வந்து ஏகப்பட்ட அதிகாரிகள்லாம் போகிறாங்க. மதுமிதாவும் நம்ம கௌதமும் ஒரு ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா சூப்பராக வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேசும்போது பாட்டி வந்து இது மாதிரிலாம் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கௌதமுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. கௌதம் நம்பர் இருக்குல்ல, ஆல்ரெடி நான் வந்து இந்த மாதிரி நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், அந்த நம்பரில் தான் பேச போகிறேன். மதுமிதாவோட ஃப்ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பாட்டி வந்து அந்த நம்பரில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சோன்னு வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சா பாட்டி, மதுமிதா வந்து உன்னை விட புத்திசாலியாக இருக்காப்பா, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவள் பார்த்துப்பா, எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஆதாரத்தை கண்டுபிடிங்கிற மாதிரி பாட்டி வந்து மாசம் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் மதுமிதா வீட்டில் வந்து இருக்காங்க, அந்த ரூமில் இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க கதவை தட்டுறாங்க. அந்த இடத்துல உள்ளே வந்து பார்த்தா அந்த ரூமில் யாருமே இல்லை. ஏன்னா மதுமிதாவும் கௌதமும் வந்து மதுமிதா ஃப்ரெண்டு வீட்டில் தான் வந்து இருக்காங்க போல இருக்கு. அதனால தான் இவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. எதுக்காக நீங்கள் எங்கள் வீட்டை வந்து சோதனை போட்டு பார்க்குறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராமகிருஷ்ணன்லேருந்து ரேணுகா எல்லாரும் கேட்குறாங்க. ரெண்டு பேரையும் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லிடுங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது மதுமிதாவுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கும் அந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வீட்டுக்கு வந்து அதிகாரிங்க வந்துட்டு போனாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க மதுமிதா கிட்ட. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. இப்போ தெரியுதுங்க நம்ம ஏன் வந்து உங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிற விஷயம்.